pasumpon thevar திருமகனுடைய வாழ்க்கை வரலாற்றை, அவர் ஆற்றிய உரைகளை, எதற்காக வாழ்ந்தார், எந்த கொள்கைக்காக வாழ்ந்தார், எந்த லட்சியத்துக்காக வாழ்ந்தார், எதற்காக அவர் பழிவாங்கப்பட்டார். காமராஜரா பழிவாங்கினா நேரால் பழிவாங்கப்பட்டு டெல்லியில் போட்ட திட்டம் ஐம்பத்தேழு கலவரம், அவரை ஒரு ஜாதிய வட்டத்துக்குள் அடைத்து சிறுமைப்படுத்தியது யார்? எத்தனை பேருக்கு தெரியும்? தேவரை கைது செய்த போது ஐந்து பேர் தான் தமிழகத்திலே எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஐந்து பேரும் நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். K T K Thangamani, Kosalraman, Ma Po Sivagnanam, யாரும் தேவமாரும் பொங்கி எழல. ஓராண்டு கால் சிறையில் இருந்தார்கள். மூக்கையா தேவரும் ஏ ஆர் பெருமாளும் கூட்டம் போட்டு படபடையாக திரண்டு சென்று புதுக்கோட்டை சிறையில் இருக்கின்ற ஒவ்வொரு செங்கலாக புடுங்கி தேவரை வெளியேற்றுவோம். நாங்க ஒரு பயம் கூட வரல. மூக்கையா தேவர் மூணு கல்லூரி கட்டினார் என்று சொல்லுவார்கள் பெருமையாக. அப்படித்தானப்பா? மேடையில் இருக்கின்ற தலைவர்கள் எல்லாம் சொல்லுவார்கள், மூக்கையா தேவர் திருநெல்வேலியிலையும் மதுரையிலையும் உசிலம்பட்டியிலும் மூணு கல்லூரி கட்டியிருக்காரு கமுதியிலே என்று சொல்லி. மூக்கையா தேவர் கொத்தனார் வேலை பார்க்கல, மூக்கையா தேவர் சித்தாள வேலை பார்க்கல, மூக்கையா தேவர் கோடீஸ்வர குடும்பம் அல்ல. ஃபாரூக் பிளாக் கட்சியின் தலைவர் அந்த மூன்று கல்லூரியை கட்டினார் என்று யாரும் சொல்லுவதில்லை. ஃபாரூக் பிளாக் கட்சி கட்சி கட்டுச்சுன்னு யாரா சொல்றீங்களா? ஃபாரூக் பிளாக் கட்சி கட்டுச்சுன்னு யாரா சொல்றீங்களா? மூக்கையா தேவர் கட்டினார், மூக்கையா தேவர் கட்டினார் என்றால் கட்சியினுடைய தலைவர் அவர். அவர் தலைவராக இருக்க போவதனால்தான் அந்த வாய்ப்பும் வசதியும் வந்தது. அண்ணாதுரையிடம் சண்டை போட்டு முதுகுளத்தூர் கலவரத்தைச் சேர்ந்த எண்ணூத்தி ஐம்பது கைதிகளையும் எட்டுக்கும் மேற்பட்ட தூக்கு தண்டனை கைதிகளையும் மூன்று கல்லூரி வேண்டும் என்று சொல்லி அண்ணாதுரையிடம் ஒப்பந்தம் போட்டார் மூக்கையா தேவர், ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தலைவராக. தேவர் திருமகன் பாராளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் தேர்தலிலே போட்டியிட்டு பாராளுமன்ற பதவியை ராஜினாமா செய்தவுடன் யாரை அவருக்கு பதிலாக வேட்பாளராக நிறுத்தினார் என்று தெரியுமா? சேதுராம செட்டியாரை தான் வேட்பாளராக நிறுத்தினார். அடுத்து தலைவர் தேவர் திருமகன் மறைவுக்கு பின்னால் வந்த இடைத்தேர்தலில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி யாரை நிறுத்தியது என்று சொன்னால் கேரளாவைச் சேர்ந்த மலையாளியான வேலாயுதத்தை தான் நம்ம ராமநாதபுரத்தில் நிப்பாட்டினாங்க. இந்த ஜாதிக்காரங்க யாரும் நிப்பாட்டல. ஜெய்ஹிந்துக்கும் தேவமாருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? ஜெய்ஹிந்த் என்றால் இந்திய தேசிய வாழ்க, பாரத மாதா வாழ்க என்ற குரல். ஆனால் நீங்கள் ஜாதியை சொல்கிறீர்கள், ஆனால் ஜெய்ஹிந்த் என்று முடிக்கிறீர்கள் என்று சொன்னால் உன் உடம்பிலே ஓடுகின்ற ரத்தம் நேதாஜியுடைய வீரமும் தேவருடைய அரசியலும் உன் ரத்தத்தில் இருக்கிறது. நீங்கள் புரியாமல் இருக்கிறீர்கள் உண்மை.
சாதாரண ஜெய்ஹிந்த் யாருக்கு வந்துடாது தம்பி, காங்கிரஸ்காரனுக்கு வந்துடாது தம்பி, புரட்சியாளனுக்கு மட்டும்தான் வரும், சர்வ பலி செய்யக்கூடியவனுக்கு தான் வரும். ஒரு ஜெய்ஹிந்த் என்று சொன்னவனுக்கு ஜாதி கிடையாது, ஒரு ஜெய்ஹிந்த் என்றவனுக்கு மதம் கிடையாது, ஜெய்ஹிந்த் என்றவனுக்கு மொழி கிடையாது. எங்கே தவறு நடக்கிறதோ, எங்கே அராஜகம் நடக்கிறதோ, எங்கே மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கே மாறேந்தி முன்னிற்பவன் தான் நேதாஜியின் தொண்டன், தேவரின் தொண்டன். அன்புக்குரியவர்களே, இங்கே பேசுகின்ற பொழுது அருமைக்குரிய தலைவர் சண்முகையா பாண்டியவர்கள் சிம்ம குரலால் தன் சொல்லாற்றலால் தமிழகத்தை அதிரச் செய்தார் என்று சொன்னீர்கள். அவர் வெறும் பேச்சாற்றல் மட்டுமல்ல, செயலாற்றலும் கூட. நீங்கள் எல்லாம் சொன்னீர்கள் முக்குலத்தோருடைய குரலாக இருந்தால் சொல்லி, ஆனால் என்னுடைய பார்வையில் அவர் நேதாஜி தொண்டனாக, தேவரின் பக்தனாக, ஜாதி கடந்து மதம் கடந்து ஒரு தேசபக்தனாக, தெய்வீக திருமகன் பசும்பொன் தேவருடைய திரு தொண்டராக இருந்தார் என்பதுதான் உண்மை. அவரை ஒரு ஜாதிய வட்டத்துக்குள் எப்படி தேவர் திருமகனை அடைத்து வைத்திருக்கின்றோமோ, எப்படி ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம் எல்லாம் ஜாதி வட்டத்தில் அடைக்கப்பட்டிருக்கிறதோ, அப்படி சண்முகையா பாண்டியனையும் யாரும் உரிமை கொள்ளக்கூடாது. ஒரு மிகப்பெரிய தேசிய சொத்துக்களை ஜாதிய வட்டத்துக்குள் அடைத்து நாம் சிறுமைப்படுத்திக் கொண்டிருக்கிற என்பதால் உண்மை. எங்காவது எந்த ஜாதியும் இழிவுபடுத்தி பேசியதாக எனக்கு தெரியாது. அருமைக்குரிய சிற்றரசு சேவர் சொன்னார்கள் தொண்ணூத்தி எட்டு அவருடைய சந்திப்பு என்று. நான் முதல் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி நெல்லையிலே நடைபெற்ற இடைத்தேர்தலில் ஒரு கட்சிக்கு ஆதரவாக சென்ற ஊர்வலத்தில் நம்முடைய தேவர் திருமகனுடைய திருவுருவச் சிலைக்கு செருப்பு மாலை அணிவிக்கப்பட்ட போது முதல் முதலாக கைது செய்யப்பட்டு மதுரை மத்திய சிறைச்சாலை அடைக்கப்பட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எண்பத்தி ஒன்பது ஒரு குறிப்பிட்ட ஆட்சியாளர் வந்தவுடன், குறிப்பா திமுகவினுடைய ஆட்சி அன்று வந்தவுடன் மிகப்பெரிய போடி கலவரம், மிகப்பெரிய அடக்குமுறை, சொல்லன்னா துயரமும் துன்பமும், சிக்கியவர்களெல்லாம் வழக்கு என்ற பொழுது நாங்கள் கலந்து பேசுகின்ற பொழுது மதுரை கீரைத்துறையிலே நாங்கள் ஒரு குழு அமைத்து சந்தித்து, யாருக்கும் தெரியாத ரகசியம், ஆயுதம் தாங்கி புரட்சி நடத்த வேண்டும், இந்த தமிழகத்தில் ஆயுத புரட்சிக்கு தயாராக வேண்டும், காவல் நிலையத்தில் இருக்கின்ற ஆயுதங்களை பெற்று அரசுக்கு எதிராக ஒரு யுத்தத்தை தொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பதினாறு பேர் கொண்ட குழு அமைத்து ஆயுத பறிமுதலுக்கு தயாரானோம் நாங்கள். அப்பொழுது எங்களை சந்தித்தவர் சண்முகையா பாண்டியன். தொண்ணூத்தி இரண்டு சட்டமன்ற உறுப்பினருடைய கார் கொளுத்தப்படுகிறது.
சென்னையிலே சிலை வைக்கப்படுகிறது, உசிலம்பட்டியில பேர் வைக்கிறதுக்கு எங்களை சந்திக்க வருகிறார். அப்போது சண்முகையா பாண்டியன் உச்சகட்டமாக செல்கின்ற பொழுது ஒரு பரபரப்பான சூழல். இந்த பகுதியை நாங்களும் அவரும் ஒன்றிணைந்து விட்டோம். ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட போகிறது. ஏதோ ஆயுத போராட்டம் என்று சொல்கிறார்கள். நாங்கள் ஜாதியை சொல்லவில்லை, நேதாஜியுடைய இளம் ஐஎன்ஏ என்று நிறுவனம். நாங்கள் ஆயுத புரட்சி தான் நேதாஜி வழிதான் சரியாக வரும் என்று சொல்லி திசை தவறிய பைத்தியம் போல இப்படி பல்வேறு சம்பவங்களை தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகின்ற பொழுது ஒரு உச்சத்துக்கு செல்கிறார் சண்முகையா பாண்டியன் அவர்கள். கொடுமையிலும் கொடுமை, லட்சக்கணக்கான மக்கள் அணிதிருக்கிறார்கள். தமிழகத்தை யார் ஆள வேண்டும், யார் ஆளக்கூடாது என்று ஒரு மிகப்பெரிய திருப்பு முனை ராமநாதபுரத்திலே ஏற்படுகிறது. தமிழக முதலமைச்சர் அழைத்து பேசுகிறார். சண்டாளர்கள் முல்லா சண்முகையா பாண்டியன் அவர்கள் ஒரு தலைவராக ஒரு முதல்வர் அழைத்து பேசுகின்ற பொழுது எப்பொழுது இவரை வீழ்த்துவோம் என்றிருந்தவர்கள் சண்முகையா பாண்டியன் கருணாநிதியை சந்தித்து விட்டான், பெட்டி வாங்கிவிட்டான் என்று எவனவன் வாழ்கை என்று சொன்னானோ, எவனவன் வயிறு வளர்ந்தானோ, எவனுக்காக தன்னை அர்ப்பணம் செய்தாரோ, எவனுக்காக சிறை கொத்தடியில் கிடந்தாரோ, எவ்வளவு அவமானத்தை சந்தித்தாரோ, குடும்பத்துக்கு இன்னலை கொடுத்தாரோ, அவரை ஒரே வரியில் கருணாநிதியை சந்தித்தார் என்ற காரணத்தாக புறக்கணிக்க தயாராகிவிட்டார்கள். இதை நாங்கள் பலமுறை பேசியிருக்கிறோம். தெய்வீக திருமகன் தேவர் அவர்கள் திருச்சியில் இருந்தபோது கூட அவரை பார்க்க அதிக பேர் செல்லவில்லை. சிறையில் இருந்தபோது கூட அவரை மனு போட்டு யாரும் பார்த்தது இல்லை. எங்களுக்கு தெரியும் என்ன நடக்கும் என்று சொல்லி தெரிந்தே பயணப்பட்டோம், துயரத்தை ஏற்கொண்டோம், துன்பத்தை ஏற்கொண்டோம், குடும்பத்திற்கான பிரச்சனையை ஏற்படுத்தினோம். குடும்பத்திற்கு நாங்கள் நன்றாக இருக்கவில்லை, யாருக்கு நம்பியவர்களுக்கும் நன்றாக இல்லாத சூழல் ஏற்பட்டது. அதை புரிந்து கொண்டேதான் சண்மையா போன்ற போன்றவர்கள் பயணத்தை தொடங்கினார்கள். அதே நேரத்தில் சண்மையா பாண்டியனுடைய எழுச்சி மட்டும் உருவாகியிருக்குமேயானால், அந்த எழுச்சி உருவாகாமல் இல்லாமல் இருந்திருந்தால் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இன்று ஒரு இருபது ஆண்டு காலம் ஒரு சமுதாயத்தின் பேரில் ஆட்சி ஏற்பட்டு கோடி கோடியாக சம்பாதித்தவர்கள், அதிகாரத்தை உச்சியில் பார்த்தவர்கள் அத்தனை பேரும் சண்முகையா பாண்டியன் போட்ட பிச்சையினால் தான் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நன்றியற்றவர்கள், நயவஞ்சகர்கள், சூதும் சூழ்ச்சி நிறைந்தவர்கள் அதிகாரத்தின் அருகில் கூட எங்களை வரவிடவில்லை. ஒரு கவுன்சிலர் கூட எங்களை ஆக விடலை இது வரைக்கும். சண்முகையா பாண்டியன் ஆக விடலை. உள்ளூர் பஞ்சாயத்து பிரசிடண்டாக கூட எங்களை விடலை. எங்களை திறமையற்றவர்கள் கிடையாது. மேடைகளை வீற்றிருக்கின்ற தலைவர்கள் எல்லாம் ஆயிரம் ஸ்டாலினுக்கு சமமானவர்கள்.
ஆயிரம் எடப்பாடிக்கு சமமானவர்கள், ஆயிரம் வைகோக்கு சமமானவர்கள். அறிவும் ஆற்றலும் துணிவும் தியாகமும் நம் தலைவர்களுக்குள்ள தியாகம் எவனுக்கும் கிடையாது. ஆனால் திட்டமிட்டு ரவுடிகளாக்கப்படுகிறோம் நாங்கள். தேவமார் சமுதாயத்தில் பிறந்து நேதாஜியை சொன்னாலும் சரி, இந்திய தேசியத்தை சொன்னாலும் சரி, பொருளாதாரத்தை சொன்னாலும் சரி, கம்யூனிசம் பேசினாலும் சரி, நக்சலைட்டை பற்றி பேசினாலும் சரி, உலக வரலாற்றை பேசினாலும் சரி, இலக்கணத்தை பேசினாலும் சரி, எவ்வளவு அறிவு ஆற்றல் நிரூபித்தாலும் எங்களை ஒரு ரவுடியாக சித்தரிப்பதுதான் அரசு. வாழ்க, ஜெயலலிதா வாழ்க என்று சென்றிருந்தால் என்றோ சண்முக பாண்டியன் மத்திய அமைச்சராயிருப்பான். எங்களை போன்றவர் அதிகாரத்தில் உச்சத்தில் இருப்போம். ஆனால் எங்களுடைய துரதிருஷ்டம் அல்ல, நாங்கள் பெருமையாக கருதுகிறோம். எந்த நாட்டிற்காக தன்னை அழைத்துக் கொண்டாரோ அந்த தேவரை நாங்கள் தெய்வமாக ஏற்றுக்கொண்டோம். எந்த நாட்டிற்காக படை திரட்டி களமிறங்கினாரோ நேதாஜி தலைவராக ஏற்றுக்கொண்டோம். சமாதானற்ற முறையில் வாழ்ந்தோம் நாங்கள். துயரத்தையும் துன்பத்தையும் சந்தித்து விட்டு சென்று விட்டார். அந்த பொறுப்பை இங்கு இருப்பவர் நாங்கள் ஏற்றிருக்கிறோம். நாங்கள் உங்களுக்கு சொல்லுவதெல்லாம் யாராவது ஒருவருக்கு புரிந்தால் கூட போதும். எத்தனை பேர் தேவர் திருமகளை முழுமையாக படித்து தெரிந்திருப்பீர்கள்? யாராவது தவறாக நினைத்துக் கொள்ளக்கூடாது. pasumpon thevar திருமகனுடைய வாழ்க்கை வரலாற்றை, அவர் ஆற்றிய உரைகளை, எதற்காக வாழ்ந்தார், எந்த கொள்கைக்காக வாழ்ந்தார், எந்த லட்சியத்துக்காக வாழ்ந்தார், எதற்காக அவர் பழிவாங்கப்பட்டார். காமராஜரா பழிவாங்கினா நேரால் பழிவாங்கப்பட்டு டெல்லியில் போட்ட திட்டம் ஐம்பத்தேழு கலவரம் அவரை ஒரு ஜாதிய வட்டத்துக்குள் அடைத்து சிறுமைப்படுத்தியது யார்? எத்தனை பேருக்கு தெரியும்? உங்களுக்கு சொல்கிறேன், இதயநாதம் என்ற ஒரு புத்தகம் இருக்கிறது நண்பர்களே. இதயநாதம் என்ற ஒரு புத்தகம். ஐயா அவர்கள் உடல் பாதிக்கப்பட்ட திருச்சி மாநகரில் இருக்கிறார். அந்த புத்தகம் என்பது என்னவென்று சொன்னால், ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய கண்ணகி பத்திரிகையில அன்று நம்ம ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய எம்எல்சி சக்தி மோகன் சௌராஷ்டிரா சமுதாயத்தைச் சேர்ந்தவர். அவர் தேவர் அன்றாடு பேசுவதெல்லாம் ஆவணப்படுத்தி ஒரு புத்தகம் வெளியிட்டிருந்தார். இன்னைக்கு பல புத்தகம் படிச்சிருப்பீங்க. இந்த புத்தகத்துடைய கரு அது. அந்த புத்தகம் வெளியிட்டது யார் தெரியுமா? ஐயாவா அந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்ள முடிந்த கடிதம் அனுப்பியிருக்கார், இருக்கிறது என்னிடம். அந்த இதயநாத புத்தகம் யார் வெளியிட்டார்கள் தெரியுமா? மூதறிஞர் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சராக இருந்த ராஜாஜி வெளியிட்டார். இந்த நாட்டுடைய governor general governor general Rajaji வெளியிட்டார். காந்தியினுடைய மகனுக்கு மகளை கட்டி கொடுத்த காந்தியின் சம்பந்தகாரன் ராஜாஜி வெளியிட்ட மூல புத்தகம் இதயநாதம் என்ப ஒரு புத்தகம் இருக்கிறது நண்பர்களே. இன்று மோடி பேசுவதாக இருந்தாலும் சரி, அகில உலக அளவில் பேசியிருந்தாலும் சரி, அத்தனையும் அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாலே பதிவு செய்து இருந்திருக்கிறார்.
ஆசிய ஜோதி என்று தான் சொல்லுவார் சண்முகா பாண்டியன் தேவர் அவர்களை. நான் பார்த்த அளவுக்கு ஆசிய ஜோதி என்று தான் சொல்லுவார், ஆசிய ஜோதி என்று தான் சொல்லுவார் சண்முகா பாண்டியன் தேவர் அவர்களை. முக்குலத்தோர் தலைவர் அவர் என்றும் சொல்லியிருக்க மாட்டார். காரணம் உனக்கு புரியாது. உனக்கு ஜெயலலிதா பிடிக்கும், உனக்கு கருணாநிதி பிடிக்கும், உனக்கு காங்கிரஸ் கட்சி பிடிக்கும். வருத்தப்படக்கூடாது நண்பர்களே. பாரதிய ஜனதா கட்சி பிடிக்கும். ஆனால் எந்த தேவரால் உருவாக்கப்பட்ட இயக்கமோ, எந்த தேவரால் கட்டி காக்கப்பட்ட இயக்கமோ, ஒரு நூறாண்டு காலம் நாட்டிற்காக படை திரண்டு பல ஆயிரக்கணக்கான பேரை பலி கொடுத்த இயக்கத்தை நீ மறந்துவிட்ட விளைவுதான் தலைவர் என்று சொல்லக்கூடிய நாங்கள் எல்லாம், அருமைக்குரிய தலைவர் சண்முகா பாண்டியன் அவர்களெல்லாம் இடையிலே ஏற்படுகின்ற மரணம் என்பதை உடல் நலமல்ல எங்களுக்கு. உடல் பலம் இருக்கவர்கள், மன தைரியமிக்கவர்கள், எந்த ஆற்றலும் படைக்கக்கூடியவர்கள், எந்த சவாலையும் எதிர்கொள்ளக்கூடியவர்கள். ஆனால் மனச்சோர்வு இருக்கிறது, மன வலி இருக்கிறது. அந்த மலிதான், அந்த வலிதான் எங்களை போன்றவர்களை உடல்நலை பாதிப்பதும் சண்முகா பாண்டியன் போன்றவர்கள் மரணம் என்பது அல்ல. அது நோயால் ஏற்பட்ட மரணம் அல்ல. இந்த சமூகத்தின் பேரால் அவர் ஆற்றிய கொலையில் இந்த சமூகம் செய்த துரோகத்தால் ஏற்பட்ட மரணம் என்று தான் சொல்லுவேன் நான். ஒரு சமூகம் ஒரு தலைவனை நேசிக்காத சமூகம், ஒரு தலைவனை மதிக்காத சமூகம். என்ன சமூகம்? என்ன சமூகம்? ஒன்னு அரசியலா? இங்கே மேடையில் பேசிய தலைவர்கள் பேசுகின்ற பொழுது அருமை என் தம்பி முத்து உள்பட, அன்புக்குரிய மைத்திர கணேசர் உள்பட முடிக்கின்ற பொழுது ஜெய்ஹிந்த் என்று முடித்தார்களே, பார்த்தீர்களா? பேசி முடித்தவுடன் ஜெய்ஹிந்த் என்று சொல்கிறார்கள். ஜெய்ஹிந்துக்கு தேவமாருக்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது? ஜெய்ஹிந்துக்கும் தேவமாருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? ஜெய்ஹிந்த் என்றால் இந்திய தேசிய வாழ்க, பாரத மாதா வாழ்க என்ற குரல். ஆனால் நீங்க ஜாதியை சொல்கிறீர்கள், ஆனால் ஜெய்ஹிந்த் என்று முடிக்கிறீர்கள் என்று சொன்னால் உன் உடம்பிலே ஓடுகின்ற ரத்தம் நேதாஜியுடைய வீரமும் தேவருடைய அரசியலும் உன் ரத்தத்தில் இருக்கிறது. நீங்கள் புரியாமல் இருக்கிறீர்கள் உண்மை. சாதாரண ஜெய்ஹிந்த் யாருக்கு வந்துடாது தம்பி, காங்கிரஸ்காரனுக்கு வந்துடாது தம்பி, புரட்சியாளனுக்கு மட்டும்தான் வரும். சர்வ பலி செய்யக்கூடியவனுக்கு தான் வரும். ஒரு ஜெய்ஹிந்த் என்று சொன்னவனுக்கு ஜாதி கிடையாது, ஒரு ஜெய்ஹிந்த் என்றவனுக்கு மதம் கிடையாது, ஜெய்ஹிந்த் என்றவனுக்கு மொழி கிடையாது. எங்கே தவறு நடக்கிறதோ, எங்கே அராஜகம் நடக்கிறதோ, எங்கே மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கே மாறேந்தி முன்னிற்பவன் தான் நேதாஜியின் தொண்டன், தேவரின் தொண்டன்.
அதனால் தான் தோல்வியை சந்தித்தோம். தேவர் திருமகன் வெற்றி அடைந்திருக்கிறாரா? கடைசி தேர்தலில் இருபதாயிரம் ஓட்டில் தோற்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. திருச்சுழி மக்கள் தான் காப்பாற்றினார்கள், தெரிந்து கொள்ளுங்கள். தேவர் திருமகன் ஓராண்டு காலம் வழக்கறிஞர் தகவல் உரிமை சட்டத்தில் கேள்வி, புதுக்கோட்டை சிறைக்கு மனு போட்ட எவனாச்சும் வந்து பார்த்தானான்னு கேள்வி. தேவரை கைது செய்த போது ஐந்து பேர் தான் தமிழகத்திலே எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஐந்து பேரும் நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். K T K Thangamani, Kosalraman, Ma Po Sivagnanam, யாரும் தேவமாறும் பொங்கி எழல. ஓராண்டு கால் சிறையில் இருந்தார்கள். மூக்கையா தேவரும் ஏ ஆர் பெருமாளும் கூட்டம் போட்டு படபடையாக திரண்டு சென்று புதுக்கோட்டை சிறையில் இருக்கின்ற ஒவ்வொரு செங்கலாக புடுங்கி தேவரை வெளியேற்றுவோம். நாங்க ஒரு பயம் கூட வரல. இந்த திருச்சியில ஜம்ப பிரகடனம் பண்ணானே மாமன்னர் மருதுபாண்டியன், அவன் பின்னால் திரண்டார்களா? வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாள் வீணாயிருக்கிறது. நீங்கள் எல்லாம் சண்முகையா பாண்டியன் போல புத்துணர்ச்சியோடு புறப்பட்டு இந்த நாட்டிற்கும் நாட்டை நம்பி இருக்கின்ற தேசிய இனங்களுக்கும் நீங்கள் துணை நிற்கின்ற ஆற்றலும் தைரியம் உங்களுக்கு வர வேண்டும். தவிர ஏதோ உண்டு கழித்தோம். ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கொட்டி கொட்டி கொடுத்தாலும் சரி, தங்கம் தங்கமாக கொடுத்தாலும் சரி, எடைக்கு எடை உன்னை அழகு பார்த்தாலும் சரி, மீண்டும் உங்களுக்கு ஒரு கருவறை கிடைக்காது. கல்லறையும் எந்த சூழ்நிலையிலும் நம்மளை விடாது. வாழுகின்ற வாழ்க்கையை முப்பது ஆண்டு காலம் சிற்றரசு சொல்கிறாரே, என்ன செய்வது? நூத்தி ஐம்பத்தி எட்டு வழக்கு எங்கள் மீது சட்டக்கல்லூரியை தயார் செய்து விட்டார் என்று சொல்லி முப்பது நாட்கள் மறியல், கண்டவுடன் சுட உத்தரவு, தேசிய பாதுகாப்பு சட்டம், குண்டர் தடுப்பு சட்டம். எதற்காக? வரலாறு படித்தவர் நாங்கள், உலக வரலாற்றை உணில் வைத்தவர்கள். மிக சாதாரணமாக சொல்லிட்டு போயிடுவான். அவர் பெரிய ரவுடின்ட்டு போயிடுவான், பெரிய கட்ட பஞ்சாயத்துக்காரன்ட்டு போயிடுவான். எங்கள் வாழ்நாளில் நாங்கள் புழு பூச்சியை கூட ஒரு பிளேடு கூட எடுக்காதவர்கள் நாங்கள் எல்லாம். அரசுக்கு எதிராக களத்திலே நின்றிருப்பதை தவிர அப்பாவி மக்களுக்கு நின்றவர்கள் கிடையாது. ஆனால் நாற்பது ஆண்டு காலம் அரசியல் தோல்வித்தான் தழுவியிருக்கிறோம் நாங்கள். எங்களோடு பைதூக்கியவர்கள், எங்களுக்கு கார் கதவு திறந்து விட்டார்கள். எங்கள் பின்னாலே எங்க வந்து தவறாக சொல்லவில்லை, எங்களுக்கு தண்ணி மோந்து கொடுத்தவர்கள், எங்களை சொல்லி அடையாளப்படுத்துவர்கள் எல்லாம் சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, மாநில அமைச்சர்களாக இன்று பவனி வந்து கொண்டிருக்கிறார்கள். பலர் பென்ஷன் வாங்கிட்டு இருக்கான்.
எங்களோட சின்ன சின்ன தம்பிகள் ஆசீர்வாதம் மட்டும் எங்கிட்ட பெறுவான். அந்த பக்கம் போனோன்னு இவங்க நடக்காண்டா புரட்சி பேசுறான்னு சொல்லிட்டு அந்த நிலைமைதான் சண்மையா பாண்டியன் போன்றவர்களுக்கு ஏற்பட்டது. எங்களுக்கு இப்பத்தான் அந்த மனவழி வர ஆரம்பித்திருக்கிறது. இனிமேல் கணேச தேவனுக்கு அந்த வழி வரும், சிற்றரசு தேவருக்கு அந்த வழி வரும், என் தம்பி ஆறு சரவணனுக்கு அந்த வழி வரும், பூபாலன் முத்துக்கு அந்த வழி வரும் என்று தெரிந்து கொண்டுதான் நீங்கள் களத்தை மாற்றி அமைக்க வேண்டும். ஒன்று நேதாஜியின் தொண்டர்களா, நேதாஜியுடைய அரசியலை ஏற்றுக்கொண்டவர்களா, நேதாஜி அரசியலை ஏற்றுக்கொண்டு இந்த தேசத்துக்காக தேச நலனுக்காக களத்திலே நிற்கக்கூடியவர்களா? ஒன்று தேவர் திருமணை போல தெய்வமும் தேசியமும் இரு கண்கள் என்ற உயிரும் உடல் என்று சொன்னாலே அவர் வழியில் நடக்க போகிறீர்களா? நேதாஜி ஆயுத போராட்டம் பண்ணார். இவர் வேட்டு முறையா ஓட்டு முறையா என்கிற பொழுது நான் வேட்டு முறையை தேர்ந்தெடுப்பேன், ஆனால் இந்த போலி ஜனநாயகத்தை தோல்விப்பதற்காக சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலையும் போட்டி விடுன்னு சொல்வார். அந்த வழி எடுக்க போறீர்களா? இல்ல அருமைக்குரிய சமூக ஆறு சரவணன், அன்புக்குரிய சிற்றரசு தேவர், முத்து போன்றவர்கள்லாம் மிக அழகாக முக்குலத்தோர் சங்கம் பாதுகாப்பு என்றுதான் வைத்திருக்கிறார்கள். அந்த ஜாதி வேலையை போகிறார். இதையும் அதையும் போட்டு மூன்றையும் போட்டு திணித்து நாங்கள் ஜாதியவாதியா தேசியவாதியா? நாங்கள் பேசியதெல்லாம் தேசியவாதம். ஆனா என்ன இனக்காவல் இனத்தவர்கள் இனத்தவர்கள் எத்தனை பேர் வந்திருக்கணும்? ஒரு செல்வகுமார் ஆயத்தா எத்தனை பேர் வரலாம்? ஆனால் இன்றெல்லாம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஆட்சி அதிகாரம் நக்கி பிழைத்தவர் காட்டி கொடுத்தவனும் கூட்டி கொடுத்தவனும் இந்த நாட்டின் அதிகாரத்தின் உச்சத்தில் இருக்கிறான். இந்த நாட்டிற்காக தன்னை அழித்துக் கொண்டவர்களெல்லாம் வீதியில் அமர்ந்து வெட்டி பேச்சு பேசிக் கொண்டிருக்கிறோம் நாம். ஆகவே உங்களுக்கு கேட்டுக்கொள்ளதான் ஒரு உறுதியான நிலைப்பாட்டுக்கு வாருங்கள். ஒன்று நேதாஜினா தேசியத்துக்கு வாருங்கள், தெய்வீகத்துக்கு வாருங்கள். ரெண்டையும் போட்டு குழப்பி நாங்கள் ஜாதி தலைவரா ஃபார்வர்ட் பிளாக் தலைவரா எங்களுக்கு தெரியல, எங்களுக்கு தெரியல. நீங்க எங்களை எப்படி வச்சிருக்கீங்கன்னு எங்களுக்கு புரியல. யூடியூப்பை திறந்து பார்த்தா யூடியூப்பை பார்த்தா யாருண்டே தெரியாத தம்பிகள் எல்லாம் யார் யாருக்கோ சவால் விடுறான். அதுக்கு பதில் ஒரு தம்பிமார்கள் விடுறான். எவ்வளவு அவமானமா இருக்கிறது தெரியுமா எங்களுக்கு? எவ்வளவு தலைகுனிவை கொடுக்கிறார்கள் தெரியுமா? அதை பார்க்கின்ற ஒரு நெஞ்சு எவ்வளவு வலிக்குது என்று தெரியுமா? சாதாரணமாக இல்லை, ரொம்ப லாங் டிராவல், நீண்ட கால பயணம் எங்களை துயரத்தை துன்பம் நாளுக்கு நாள் ஆக்கி கொண்டிருக்கிறது. இதெல்லாம் யாரும் தட்டி கேட்க வேண்டாமா? வாழ்க்கை புறம் தியானம் செய்து உட்கார்ந்திருக்கிறீர்களே, உங்களை போன்றவர்கள் தட்டி கேட்கக்கூடாதா? ஏன் அதை தட்டி கேட்க மறுக்கிறீர்கள் நீங்கள்? மிக ஆபத்தான சூழ்நிலையில் நீங்களும் இருக்கிறோம், நாம் பிறந்த இனமும் இருக்கிறது, நாடும் இருக்கிறது. இதை காப்பாற்ற வேண்டிய பொறுமை இருக்க என்று சொல்லி இறுதியாக ரெண்டே விஷயத்தை சொல்லி விடைபெறுகிறேன். அன்புக்குரிய தலைவர்களே, அன்புக்குரியவர்களே, சண்மையாவாடின் தம்பிகளே, என்னுடைய உறவுகளே, தேவர் திருமகன் பாராளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் தேர்தலிலே போட்டியிட்டு பாராளுமன்ற பதவியை ராஜினாமா செய்தவுடன் யாரை அவருக்கு பதிலாக வேட்பாளராக நிறுத்தினார் என்று தெரியுமா? தேவர் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் நின்றுட்டு வாபஸ் வாங்குறார், எம்எல்ஏ பதவி வச்சுக்கிட்டு. சேதுராம செட்டியாரை தான் வேட்பாளராக நிறுத்தினார். அடுத்து தலைவர் தேவர் திருமகன் மறைவுக்கு பின்னால் வந்த இடைத்தேர்தலில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி யாரை நிறுத்தியது என்று சொன்னால் கேரளாவை சேர்ந்த மலையாளியான வேலாயுதத்தை தான் நம்ம ராமநாதபுரத்தில் நிப்பாட்டினாங்க. இந்த ஜாதிக்காரங்க யாரும் நிப்பாட்டல. அப்படி ஒரு மாபெரும் இயக்கத்தை சொல்லுவீங்க, மூக்கையா தேவர் மூணு கல்லூரி கட்டினார் என்று சொல்லுவார்கள் பெருமையாக. அப்படி தானப்பா? மேடையில் இருக்கின்ற தலைவர்கள் எல்லாம் சொல்லுவார்கள், மூக்கையா தேவர் திருநெல்வேலியிலையும் மதுரையிலையும் உசிலம்பட்டியிலும் மூணு கல்லூரி கட்டியிருக்காரு கமுதியிலே என்று சொல்லி. மூக்கையா தேவர் கொத்தனார் வேலை பார்க்கல, மூக்கையா தேவர் சித்தாள வேலை பார்க்கல, மூக்கையா தேவர் கோடீஸ்வர குடும்பம் அல்ல. ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவர் அந்த மூன்று கல்லூரியை கட்டினார் என்று யாரும் சொல்லுவதில்லை. ஃபார்வர்ட் பிளாக் கட்சி கட்சி கட்டுச்சுன்னு யாரா சொல்றீங்களா? ஃபார்வர்ட் பிளாக் கட்சி கட்டுச்சுன்னு யாரா சொல்றீங்களா? மூக்கையா தேவர் கட்டினார், மூக்கையா தேவர் கட்டினார் என்றால் கட்சியினுடைய தலைவர் அவர். அவர் தலைவராக இருக்க போவதனால்தான் அந்த வாய்ப்பும் வசதியும் வந்தது. அண்ணாதுரையிடம் சண்டை போட்டு முதுகுளத்தூர் கலவரத்தைச் சேர்ந்த எண்ணூத்தி ஐம்பது கைதிகளையும் எட்டுக்கும் மேற்பட்ட தூக்கு தண்டனை கைதிகளையும் மூன்று கல்லூரி வேண்டும் என்று சொல்லி அண்ணாதுரையிடம் ஒப்பந்தம் போட்டார் மூக்கையா தேவர் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தலைவராக. எத்தனை பேர் சொல்றோம் நம்ம மூக்கையா தேவர் கட்டினார், மூக்கையா தேவர்கள் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி கட்டிச்சுன்னு யாரா சொல்லியிருக்கிறா? முத்து சொல்லியிருக்கியாப்பா? மூன்று கல்லூரியை கட்டி கொடு, யார் கட்டி கொடுத்தது? இல்லப்பா, நான் அதுக்குள்ள வரல, அதுக்குள்ள வரல. மூக்கையா தேவர் கட்டல, மூக்கையா தேவர் கட்சி ஃபார்வர்ட் பிளாக் கட்சி கட்டிச்சுன்னு எத்தனை பேர் சொல்றீங்க? ஆகவே அந்த கட்சியை சிறுமைப்படுத்த வேண்டாம். எதிர்காலத்தில் கொள்கையில் லட்சியம் கொண்டு பயணத்தை தொடர்வோம். எந்த சண்முகா பாண்டியன் தனக்காக வாழாமல், இந்த சமூகத்திற்கு மட்டும் வாழாமல், தேசிய அளவில் ஒரு தேசிய குரலாக இருந்து அடக்குமுறைக்கு எதிராக அரசை எதிர்த்து, காவல்துறை எதிர்த்து, அதிகார வர்க்கத்தை எரித்து வரிப்புலியாய் இந்த நாட்டில் பவனி வந்திருந்து தன்னை அர்ப்பணம் செய்து கொண்டாரோ அந்த சண்முகையா பாண்டியன் புகழை அருமைக்குரிய முத்து சொல்லியது போல, பூபாலன் சொல்லியது போல எல்லா ஆண்டுகளும் அவர்களை நினைவுபடுத்த வேண்டும் என உங்களை இந்த புகழாஞ்சியும் நினைவாஞ்சிகள் கூட்டத்தில் கேட்டுக்கொண்டு இங்கே வந்திருக்கின்ற அவர்கள் குடும்பத்தாருக்கும் அவர் மகளுக்கும் பேத்திக்கும் மருமகனுக்கும் மட்டுமல்ல, அவருக்கு என்ன உறவோ அதே உறவுதான் எங்களுக்கு. அதோட உனக்கு என்ன உரிமை இருந்ததோ அதே உரிமை எங்களிடம் நீ எப்பொழுதும் சட்டையை பிடித்து கேட்டுக்கொள்ளலாம். காரணம், இன்னைக்கு நாங்க இந்த அளவு ஓங்கி உறக்க பேசுகிறோம் என்றால் அதுக்கு உரமிட்ட பங்கு சண்முகாபாண்டியனுக்கு உண்டு என்பதை உணர்ந்து கொண்டு அவர் பெருமையை தெரிந்து கொண்டிருக்கிறோம் என்பதை பணிவோடு கூறிக்கொண்டு, ஆண்டாண்டு காலம் அடக்கப்பட்ட சமுதாயத்தில் பிறந்திருந்தாலும் ஒரு லட்சிய பயணத்தை முடித்துக் கொண்டு எங்களுக்கு நிம்மதியாக உறங்கச் சென்றிருக்கின்ற சண்முகா பாண்டியன் அவர்களே, எப்படி தேவர் ஆசை எங்களுக்கு இருக்கிறதோ, எப்படி மூக்கையா தேவர் ஆசை எங்களுக்கு இருக்கிறதோ, அதே போல நீங்களும் உங்களால் செய்ய முடியாத பணியை இங்கு இருக்கின்ற தலைவர்களுக்கும் வாழுகின்ற காலத்தில் எங்களை போன்றவர்களையும் கருவியாக பயன்படுத்தி இறைவனாக நின்று எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் திருவடி சரணம் சரணம் என்று கூறி விடுபடுகின்றேன். நன்றி, வணக்கம். சால்வியா வாரியன் புகழ்.